வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வீட்டில இருந்து குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார். ஆமாங்க, நம்ம குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு குடும்பத்தோட கிளம்பியாச்சு. அதனால் பல்லாவரம் நோக்கி நம்ம பயணம். ஸோ அங்கே இருந்து பான் சிக்னல்லேருந்து ரைட் எடுத்தோம்னா ஒரு 8 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கிறதாங்க நம்ம குன்றத்தூர். வாங்க அப்படியே பயணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் சிறப்பம்சங்களை பற்றி நிறையா நம்ம சொல்லலாம்னு இருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நிறைய தகவல்கள் உங்களுக்காக வேண்டி காத்து கொண்டிருக்கிறது. வாருங்கள் செல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதோட அமைவிடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையின் புறநகர் பகுதியான காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் என்னும் ஊரில் அமைந்துள்ளது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பைபாஸ் ஒன்று வரும். பல்லாவரத்துலேருந்து போனீங்கன்னா மதுரவாயல் பைபாஸ் வரும். ஸோ அதை நீங்கள் கிராஸ் பண்ணியாச்சுன்னா ஸோ திருநீர்மலை வரும். ஸோ அதே போல் இந்த கோயில் கௌமரத்தின் முழு முதற் கடவுளான முருகனுக்கு உரிதான கோயிலாகும். ஸோ நம்ம குன்றத்தூர் முருகன் கோவில். ஸோ இதுக்கு குன்றத்தூர் சுப்பிரமணிய சாமி அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு. இது நம்ம திருநீர்மலை ரங்கநாத பெருமாளோட தேர். ஸோ மேலே தெரிகிறது தான் நம்ம திருநீர்மலை. ஸோ இங்கேருந்து நம்ம வந்தாச்சுன்னா திருமுடிவாக்கம் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வரும், தொழிற்பேட்டை. அதுலேருந்து கிராஸ் பண்ணியாச்சுன்னா ஸோ அவுட்ரிங் ரோடு வரும். ஸோ நம்ம அதுக்கு போக தேவையில்ல. அதுலேயே சர்வீஸ் ரோட்டில் ரைட் எடுத்தோம்னா ஸோ குன்றத்தூர் ஊர் வந்தாச்சு. இதுதான் நம்ம குன்றத்தூர் 16 கால் மண்டபம் அடிவாரத்தில் அமைந்துள்ளது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குன்றத்தூருக்கு நிறைய முறை வந்திருப்போம். ஸோ அதோட புராணத்தை நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்ல, அது எப்படி வந்துச்சுன்னு பாருங்க. நம்ம மேலே அபிஷேகம் பண்ணுறதுக்கு ஸோ கீழேயே பழங்கள், அபிஷேக பூஜை பொருள்கள் எல்லாமே இங்கேயே வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் கார், டூ வீலர், பஸ்ஸு எதில் வந்தாலும் பார்க்கிங் வசதி இங்கே நல்லா இருக்குது. அப்படி பாருங்கள். ஸோ இப்போ நம்ம இங்கே 16 கால் மண்டபத்துக்கு அடிவாரத்துக்கு வந்தாச்சு. அங்கே ஒரு கற்பூரத்தை ஏற்றி வச்சுட்டு நம்ம அப்படியே பயணங்கள் தொடருது. இதோட படிகள் பார்த்தீங்கன்னா 84 படி இருக்குங்க. இந்த குன்றத்தூர் முருகன் கோயில் படிகள் வந்து 84 படிக்கற்களால் அமைந்துள்ளது. ஸோ இது ஒரு 900 வருஷமாக நம்ம வழிபட்டுட்டு வர்றோம். நம்ம முன்னோர்கள்ல இருந்து நம்ம முதல் கொண்டு நம்ம சன்னதிகள் பின்னாடி வரைக்கும் 900 ஆண்டுகள் வழிபட்டு வர்ற ஒரு முருகப்பெருமான் கோயில் தான் நம்ம குன்றத்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். அப்படியே பாருங்க, 84 படியை கடந்து மேலே ஏறினோம்னா ஸோ ரைட் சைடு விளக்கு தீபங்கள்லாம் நம்ம ஏற்றுனோம்னா ஸோ கீழே வாங்கிட்டு வந்து விளக்கு ஏற்றிக்கலாம். ஸோ மேலே நீங்கள் வரதா இருந்துச்சுன்னா so car parking, two wheeler parking எல்லாமே இருக்குது. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட் அருமையாக இருக்குது. நம்ம சுப்பிரமணிய சுவாமி கோயிலேருந்து அப்படியே பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம உள்ளுக்கு வந்துட்டோம்னா ஸோ ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வில்வ விநாயகர் இருக்கார். அவருக்கு ஒரு அபிஷேகத்தை பண்ணிட்டு நம்ம அடுத்த முருகனை தரிசிக்கலாம். வாங்க, அப்படியே அபிஷேகத்தையும் பார்க்கலாம்.
சைடுல தெரியுதா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ விநாயகரை வழிபட்டாச்சு. ஸோ அப்படியே லெஃப்ட் சைடு திரும்பினீங்கன்னா ஒரு 5 ரூபாய்க்கு ரசீது வாங்கிட்டு நம்ம வாங்கிட்டு வந்திருக்க அபிஷேக பொருள்களும் இங்கேயே அபிஷேகம் பண்ணிடணும். ஸோ அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு ஸோ ஃப்ரீ தரிசனம் ஃப்ரீயாகவே இருக்குது. ஸோ நம்ம அதுலேயே போகலாம். அது இல்லாமல் நம்ம பே பண்ணி போகிறதா இருந்தால் 50 ரூபா 100 ரூபா டிக்கெட் போட்டிருக்காங்க. ஸோ அதையும் வாங்கி போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பக்தர்கள் நிறையா வந்திருக்கிறாங்க. வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க, வெளி மாவட்டம் வெளி மாநிலத்திலேருந்து வந்திருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு பேருந்துகளை நம்ம அடிவாரத்தில் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அந்தளவுக்கு கூட்டம் இருந்துச்சு இன்னைக்கு. பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. நீங்களும் வந்தீங்கன்னா ஒரு டைம் பாருங்கள். அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு முருகப்பெருமான ஒரு கோவில் தான் நம்ம குன்றத்தூர் முருகன் கோயில். உள்ளுக்குள்ளே கேமரா எடுக்க அலோடு இல்லை. ஸோ நம்ம அப்படியே சாமி கும்பிட்டு வெளியில் வந்தாச்சு. ஸோ அந்த கொடி மரத்துலேயே நின்று மேலேயும் பார்த்துட்டு சாமி கும்பிட்டாச்சு. அப்படியே பாருங்க, சுற்றி பார்க்கலாம் வாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு அரச மரம் இருக்குது. ஸோ அந்த அரச மரத்துக்கு கீழேயும் விளக்குகள் நிறைய ஏற்றிருக்காங்க. ஸோ அங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தொட்டில் கட்டியிருக்காங்க. ஸோ அவங்களோட வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறணும். நம்மளும் அந்த முருகன்கிட்ட வேண்டிக்கலாம். ஸோ அவங்களோட வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறணும், அவங்களும் சந்தோஷமா இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு எடைக்கு எடை பழம், சர்க்கரை, வெல்லம் இங்கே கொடுக்கலாங்க. இங்கே வந்து அந்த மாதிரி இருக்குங்க. ஸோ அதுவும் பண்ணலாம் நம்ம. அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தட்சிணாமூர்த்தி, பாம்பன் சுவாமிகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன் எல்லாமே இங்கே இருக்குது, சுற்றி அமைஞ்சிருக்கு. நீங்கள் எல்லாத்தையும் வழிபடலாம். அப்படியே முடிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பிரசாத ஸ்டால் இருக்குது. ஸோ புளியோதரை, தயிர் சாதம் ப்ளஸ் பொங்கல் மூணுமே இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வந்தீங்கன்னா அப்படியே டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பிரசாத ஸ்டாலில் நல்லா இருக்குது. ஸோ அப்படியே நம்ம அதை முடிச்சுட்டு அப்படியே மறுபடியும் வெளியில் வரலாம். பாருங்கள், ஒரு சேவல் வந்து கோயில் முன்னாடி அருமையாக விளாண்டுக்கிட்டு இருக்கு. நல்ல ஒரு காட்சி அது பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே வரணும்னா ஸோ 2 வீலர் கார் ஈஸியாக வரலாம். ஸோ சூப்பர் இடம் இருக்குது, நிறைய இடங்கள் நிறைய இருக்குது. ஸோ மேலேயே வந்து நம்ம பார்க்கிங் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வசதி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட வரலாறு பார்த்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டுல இரண்டாம் குலோத்துங்க சோழனால கட்டப்பட்டிருக்காங்க. ஸோ அப்போ உருவாக்கின கோயில் தான் நம்ம குன்றத்தூர் முருகன் கோயில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1726ஆம் ஆண்டு மதுரை நாயக்கர்களால் இதை வந்து மறுபடியும் மேம்படுத்தப்பட்டிருக்கு இந்த கோயில். ஸோ நம்ம குன்றத்தூர் முருகன் கோயில் சுமார் 900 வருஷமா நம்ம பக்தர்கள் இந்த கோயிலில் வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோயிலோட வரலாறு. ஸோ கேட்குறதுக்கே அவ்வளோ வியப்பாக இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு பழமையான நம்ம முருகப்பெருமான் சுப்பிரமணிய சுவாமி கோயில் தான் நம்ம குன்றத்தூர் கோயில். இது வந்து திருப்பூர்ல இருந்து திருத்தணி போகிறதுக்காக வேண்டி முருகப்பெருமான் வந்திருக்காரு. ஸோ இந்த இடத்துல அவர் தங்கியிருந்ததுனால குன்றத்தூர் முருகன் கோயில்னு அடையாளம் காணப்படுது. அதுக்கு இன்னொரு பேர் சுப்பிரமணிய சுவாமி கோயில்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் நம்ம முருகன் கோயிலோட சிறப்பு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா விளக்கு வாங்கிட்டு வந்தோம்னா ஸோ நம்ம வர்றப்பே விளக்கு ஏற்றிட்டு உள்ளுக்க போகலாம். அதுக்கப்புறம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல வியூ பாயிண்ட் கூட நல்லா தெரியுது பாருங்களேன். நம்ம அவுட்ரிங் ரோடு ஸோ அப்படியே தெரியுதாங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்ல கவரேஜ் சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இங்கே முடி காணிக்க மண்டபம் இருக்குது. ஸோ இங்கே முடி நம்ம மொட்டை எடுத்துட்டு ஸோ இங்கேயே கழிவறைகள், குளியலறை எல்லா வசதியுமே இருக்குது. ஸோ நீங்கள் இங்கேயே நல்லா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சன்னதிக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம மலைக்கு மேலே கோயிலை சுற்றினோம். ஸோ அதுக்கப்புறம் வெளியில் காம்பவுண்ட் சுவரையும் ஒரு ரவுண்டு சுற்றலாம். அப்படியே வாங்க, அப்படியே சுற்றி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் தங்களோட வேண்டுதலுக்காக வேண்டி ஒரு நம்பிக்கையின் நட்சத்திரமாக இங்கே கற்கள்லாம் நிறைய அடுக்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ வீடு கட்டணும், நம்ம குடும்பம் விருத்தியாகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஸோ நம்மளும் கற்கள்லாம் அடுக்கி வச்சுட்டு வந்திருக்கிறோம். அந்த முருகனோட ஆசி நம்ம கண்டிப்பாக கிடைக்கும். அந்த நம்பிக்கை நமக்கு எப்பயுமே வரணும். அதுதான் நம்ம குன்றத்தூர் முருகனோட சிறப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு பின்னாடியே ஒரு ஸ்டெப்ஸ் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ அதை நான் இப்போ தான் பார்க்குறேன். அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயில் பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதர், விஷாலாட்சி, பைரவர், நாகர், நவக்கிரகங்கள் சன்னதிகள் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா எல்லாத்தையும் வழிபடலாம். ஸோ நமக்கு பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு கண்கொள்ளாத காட்சியாக இருக்குது. இந்த வியூ பாயிண்ட்ஸ்லாம் அப்படியே பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம குன்றத்தூர் முருகன் டெம்பிள் இதோட வரலாறுல பார்த்தீங்கன்னா 900 வருஷமாக நம்ம முன்னோர்கள் வழிபட்டு வர்றாங்க. அடேங்கப்பா, கேட்குறதுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது பாருங்க. இங்கேருந்து பாருங்க, அடிவாரம் எப்படி தெரியுது பாருங்க. மக்கள் வந்து போய்கிட்டு தான் இருக்காங்க நம்ம குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு. இங்கே வந்தீங்கன்னா நமக்கு ஒரு பயம் இருந்தால் கூட அந்த பயம் அடிச்சு விரட்டப்படுங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு தெய்வம் தான் நம்ம குன்றத்தூர் முருகன் டெம்பிள். அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு வரணும்னா ஸோ தாம்பரம் பல்லாவரத்துலேருந்து ஈஸியாக வரலாம். ஸோ கோயம்பேட்டிலேருந்து பஸ் இருக்குது. அது இல்லாமல் பல்லாவரம் வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து ஷேர் ஆட்டோ நிறையா போகுது. ஸோ தாம்பரத்துலேருந்து ஷேர் ஆட்டோ போகுது, பஸ்ஸும் போகுது. நீங்கள் தாராளமாக வரலாம் நம்ம குன்றத்தூர் கோயிலுக்கு. அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சில சினிமா திரைப்படங்கள் நிறைய எடுத்திருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 1960ல் வெளியே வந்த களத்தூர் கண்ணம்மா கூட இங்கே தான் எடுத்திருப்பாங்க. அதில் ஒரு சீன் எடுத்திருப்பாங்க இங்கே. ஸோ கமல் சார் மேலேருந்து இறங்கி நடந்து வருவார். அப்போ ஜெமினி சார் கீழே இருந்து கேட்பார்.
வா கண்ணே மேலே என்னப்பா செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னு ஒரு டைலாக் வரும். அதுக்கு கமல் சார் சொல்லுவார், முருகனிடம் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படிம்பாரு. ஓ, முருகன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு ஜெமினி சார் சொல்லுவார். அந்த சீன் இந்த படிக்கட்டில் தான் எடுத்தாங்க. ஸோ பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், 1963 வந்த பணத்தோட்டங்கிற எம்ஜிஆர் மூவி கூட இங்கே தான் எடுத்திருப்பாங்க. ஸோ கவியரசு கண்ணதாசன் ஐயா அவர்கள் எழுதின பாடல்கள். ஸோ MS Viswanathan Ramamurthy இசையில் டிஎம்எஸ் ஐயா சூப்பராக பாடியிருப்பாங்க. அதுக்கு உயிர் கொடுத்துருப்பார் நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா அவர்கள். அது என்ன பாடல்னா, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே அப்படிங்கிற பாட்டில் ஒரு 2 லைன் வரும். பின்னாலே தெரிவது அடிசுவடு, முன்னாலே தெரிவது அவன் வீடு. அந்த லைன் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கோயிலை காட்டுவாங்க பின்னாடி. ஸோ நீங்கள் யூடியூப்ல பார்த்தீங்கன்னா அந்த லைனை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் நடித்த படம் நல்லவனுக்கு நல்லவன். அது எப்போ வந்ததுன்னா 1984 வந்த படம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் கீழே அங்கே நிற்பார், ராதிகா மேம் நிற்பாங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி சாருக்கு கல்யாணம் ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த சீன் கூட அந்த 16 கால் மண்டபத்தில் எடுத்திருப்பாங்க. ஸோ நீங்கள் எப்போ கூட டிவியில் போட்டாலும் யூடியூப்லேயே பாருங்கள், கண்டிப்பாக அந்த சீனை பார்த்ததுமே உங்களுக்கே ரொம்ப வியப்பாக இருக்கும். ஏன்னா அப்போயெல்லாம் வந்து மேற்கூரை அந்த 16 கால் மண்டபத்தில் இருக்காது. ஸோ எம்டி ஸ்பேஸாக தான் இருக்கும், நீங்கள் பாருங்கள். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் சார் நடித்த படம் கூட நெஞ்சினிலே பார்த்தீங்கன்னா இந்த 16 கால் மண்டபத்தில் தான் நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த சீனுங்க தான் எடுத்திருப்பாங்க. ஒரு ஃபைட் சீக்வன்சி அந்த இடத்துல டைரக்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் சினிமாவில் பார்க்குறப்ப ஸோ அந்த இடத்த சுற்றி காட்டுவாங்க. ஸோ நீங்கள் பார்க்கலாம் அந்த சீனை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சிம்பு சார் நடித்த படம் காதல் அழிவதில்லை அப்படிங்கிற ஒரு மூவி. அந்த மூவி பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துல எடுத்திருப்பாங்க. அது வெளிவந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 2002. அதில் பார்த்தீங்கன்னா சிம்பு சார் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கீழே இறங்கி வருவாங்க. ஸோ அப்போ இந்த இடத்துல தான் ஒரு போலீஸ் ஜீப் வந்து நிற்கும். ஸோ இந்த இடத்த நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த போலீஸ் ஜீப் நிற்கும், அங்கே ஒரு வாக்குவாதம் நடக்கும். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபைனலாக டி ராஜேந்திர சார் கூட இந்த இடத்துக்கு வருவார். ஸோ அந்த சீனும் இந்த 16 கால் மண்டபத்தில் தான் எடுக்கப்பட்டது. அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிறைய தமிழ் திரைப்படங்கள் நிறைய எடுத்திருக்காங்க. ஸோ நம்ம குன்றத்தூர் கோயிலில் நம்ம அழகன் படம், மம்முட்டி சார் நடித்த படத்துல இருந்து ஸோ விஜயகாந்த் சார் படம் எடுத்திருக்காங்க, சந்திரசேகர் சார் படம் எடுத்திருக்காங்க. ஸோ நிறைய மூவிஸ் நம்ம மலையிலையும் மலைக்கு கீழேயும் எடுத்திருக்காங்க. ஸோ நீங்கள் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் பாறையும் நம்ம படிக்கட்டும் மேலே கோபுரம் அப்படியே தெரியும், தனியாக தெரியும். ஸோ பின்னாலாம் சின்ன சின்ன மரங்களாக தான் இருக்கும். ஸோ இப்போல்லாம் நல்லா வளர்ந்து மரங்கள் நல்லா செழிப்பாக இருக்குது. நம்ம மலை மேலேயும் சரி, மலையை சுற்றியும் சரி. ஸோ அந்தளவுக்கு நல்லா செழிப்பாக இருக்குது. ஸோ பக்தர்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா நல்லா சாமி தரிசனம் பண்ணலாம் நம்ம குன்றத்தூர் முருகன் கோயிலில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கீழே வந்தாச்சு. ஸோ அடிவாரத்துலேயும் மறுபடியும் சாமியை வணங்கியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கார்லேயோ பைக்லேயோ சின்ன சின்ன வேன்களில் வந்தீங்கன்னா ஸோ இப்படியே நீங்கள் சுற்றி நடக்க முடியலன்னா மேலே கூட அப்படியே போய்க்கலாம். ஸோ அந்த வழி வழி இருக்குது. ஸோ புதுசாக இன்னொரு வழி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கீழே இறங்கி வர்றதுக்கு தனி வழி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது வித்தின் 2 மந்த்தில் ஓகேன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா அந்த வழியை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ படிக்கட்டு வழியும் போகலாம். 84 படியை தாண்டி முருகனை போய் பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் மேலே ஏறி முருகனை பார்த்து வணங்கிட்டு கீழே இறங்கி வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ இங்கேருந்து நம்ம பார்க்கிங் போகலாம். ஸோ இதுதான் என்னோடய ஃபேமிலி, என் குழந்தை, என் மனைவி, நாங்கள் 3 பேரும் வந்தோம். ஸோ நல்லா பார்த்துட்டு நல்லா முருகனோட தரிசனம் பெற்றோம் நாங்கள். இப்போ அப்படியே நம்ம டூ வீலர் எடுத்துகிட்டு ஸோ இந்த ரோட்டில் போனீங்கன்னா இப்படியே அவுட்ரிங் ரோடு போயிடலாம். ஸோ ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு போய் போகலாம். ஸோ பம்மல் வழியும் போகலாம், அனகாபுத்தூர் வழியும் போகலாம். ஸோ நம்ம அவுட்ரிங் எடுத்து திருமடிவாக்கம் போய் பல்லாவரம் போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஃபேமிலியோட வந்து சாமி தரிசனம் பண்ணியாச்சு. ஸோ அப்படியே நம்ம கிளம்புறோம். ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா ஸோ குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு ஒரு டைம் அது வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த முருகனை பார்த்தாலே நம்ம கஷ்டங்கள் எல்லாம் தீரும். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் JK Kumar vlogs. நன்றி, வணக்கம்.